அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போறோம். அதாவது அந்த கடவுள் வந்து நம்ம நந்தினியை கைவிடல. கடைசி நேரத்துல அந்த சுந்தரவல்லியே நம்ம நந்தினியை வந்து சூர்யா கூட சேர்த்து வைக்க மாதிரி ஆயிப்போச்சு. அது சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரமோ பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல அவ வீட்டை விட்டு போறதுக்குள்ள அவ கையால நம்ம ருசியா சமைச்சு சாப்பிடுவோம் எல்லாரும் அப்படின்ட்டு அஹ், ஆசைப்பட்டாங்க. அப்ப வந்து ஆள் ஆளுக்கு ஆர்டர் பண்ணுதாங்க. அதாவது நம்ம மாதவி ஒரு ஆர்டர் பண்ணுதாங்க. அதுக்கு அடுத்து நம்ம சுரேகாவை பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அஹ், இடியாப்பம் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணல. அதுக்கடுத்து நம்ம சுந்தரவல்லியும் ஆர்டர் போடுதாங்க. அதுக்கடுத்து கடைசியா இவளை ஒரு வேலைக்காரி கிடாங்க நல்லா சமைச்சு எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து சமைக்கிறாங்க. அப்ப வந்து அசோக் அல்வா செய்யறாங்க. அது வந்து நம்ம சூர்யாவுக்கு தெரியும், நந்தினி தான் அந்த அல்வாவுல வந்து ஸ்பெஷலா செய்வா அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு அந்த அல்வாவை கொண்டு கொடுக்கல. அதை சாப்பிட்ட உடனே இது நந்தினி செய்யற அல்வா, அதாவது நந்தினி இந்த வீட்டுலதான் இருக்கா, நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்க, இந்த அல்வாவை அவ அவளை தவிர வேற யாருமே செஞ்சுக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சூர்யா கண்டுபிடிச்சுக்கிட்டாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாதவி எல்லாம் அவங்க இல்லடா இல்ல இல்ல அப்படின்னு சொன்னோடனே நம்ம சூர்யா வந்து எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்க, நந்தினி இந்த வீட்டுலதான் இருக்கா அப்படின்னுகிட்டு நம்ம சூர்யா அடி எடுத்து எட்டு எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. வந்தாரு பார்க்கணும், நம்ம நந்தினி கண்ணு முன்னால வந்து சூப்பரா இருந்தது. அதாவது அடுத்தடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.